பிரான்சில் இளம் பெண் உள்ளிட்ட இருவரை கொலை செய்த நபர் ஒருவர் தானும் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். 81வது பிராந்தியத்தில் 65 வயது குதிரை வளர்ப்பவர் மற்றும் அவரது 25 வயது மகள் கொல்லப்பட்டு பின்னர் 56 வயது குற்றவாளி தற்கொலை செய்து கொண்டுள்ளார். விவசாய நிலம் தொடர்பான நீண்டகால மோதலின் விளைவாக இந்த கொலை இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கொல்லப்பட்ட தந்தை குதிரை வளர்ப்பு பண்ணை நடத்தி வருகிறார். அவரிடம் சுமார் 15 குதிரைகள் இருந்தன. சமீபத்தில் ஓய்வு பெற்றவர் தனது பண்ணையை மகளுக்கு கொடுக்க திட்டமிட்டுள்ளார். அதற்கமைய அவரது மகளும் குதிரை வளர்ப்பில் தீவிரமாக ஈடுபட்டிருந்தார். கொலை செய்யப்பட்ட தந்தை சமூகத்தில் நன்கு அறியப்பட்ட ஒருவராகும். சம்பவத்திற்கு முன்பு குற்றவாளியுடன் நிலம் தொடர்பில் மோதல்களில் ஈடுபட்டிருந்தார். குறிப்பாக ஒரு வயலை வாடகைக்கு எடுத்துக் கொண்டிருந்த குற்றவாளி அதை திருப்பிக் கொடுக்க மறுத்ததாக கூறப்பட்டதென அந்த பகுதி மேயர் குறிப்பிட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் குற்றவாளிக்கு சொந்தமான வீடு அல்லது பண்ணைகளில் ஒன்றில் நடந்திருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை அந்த பகுதியில் பல போலீஸ் வாகனங்கள் குவிக்கப்பட்டிருந்தன. மோதலுக்கான பின்னணியை பற்றிய தகவல்கள் முழுமையாக உறுதி செய்யப்படவில்லை. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.